Gnasekaran சபாநாயகர் அப்பாவுக்கு நண்பரா? அதிமுக வீடியோவிற்கு ஆதாரத்தோடு பதிலடி கொடுத்த திமுக. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான Gnasekaran குறித்து சபாநாயகர் Appavu பேசிய வீடியோ எடிட் செய்யப்பட்டு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக மாணவர் அணி இவ்வீடியோவை பகிர்ந்துள்ள நிலையில் திமுக இது பொய்யானது என்றும் கூறியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் திமுக அனுதாபியான Gnasekaran என்பவர் கைது செய்யப்பட்டார். அப்போது மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தின் போது சார் கூட ஒன்றாக இருக்க வேண்டும் என்று Gnasekaran கூறியதாக மாணவி வாக்குமூலமும் அளித்திருந்தார். இதையடுத்து யார் அந்த சார் என்று அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் இந்தியா வென்றது என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் சபாநாயகர் Appavu பேசுகையில் Gnasekaran எனக்கு நண்பர் இருப்பதாகவும் கூறியிருந்தார். இதனை அதிமுகவின் மாணவர் அணியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பொய்யாக எடிட் செய்யப்பட்ட வீடியோ ஒன்று பதிவிடப்பட்டுள்ளது. மேலும் அதில் Gnasekaran திமுக இல்லை என்றார்கள், பின் திமுக அனுதாபி, இப்போது சபாநாயகர் அப்பாவுவின் தம்பியா, அடுத்தபடியாக என்ன என்ற கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டு பதிவிடப்பட்டும் உள்ளது. இந்நிலையில் இந்த வீடியோ தொடர்பாக திமுக தரப்பில் கூறுகையில், இந்தியா வென்றது புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் Appavu அவர்கள் பேசுகையில் எனக்கு ஒரு நண்பர் வந்து சால்வை போட்டார், பெயரை கேட்டபோது அதிர்ந்து விட்டேன், Gnasekaran என்று சொன்னார். இல்லங்கய்யா, நான் வேற Gnasekaran என்று சொன்னால் அண்ணா பல்கலைக்கழக குறிப்பிட்டு பேசும்பொழுது கீழே உள்ள Gnasekaran என்பவரை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். Appavu அவர்கள் கிளம்பும்போது நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் கீழே உள்ள ஞானசேகரனை கை காட்டி Appavu அவர்கள் பேசிய பேச்சு தவறாக பரப்பப்படும் என்று விளக்கமும் அளித்திருக்கிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மேலும் திமுக ஐடி பிரிவு சார்பாகவும் ஒரு பதிவு வெளியிடப்பட்டுள்ளது. அதில் கள்ளக்கூட்டணியில் உள்ள அதிமுகவும் பாஜகவும் பொய் செய்திகளை பரப்புவதை தங்களுடைய அடிப்படை கொள்கையாக வைத்துள்ளனர். அதிமுக மாணவர் அணியின் அதிகாரப்பூர்வ பக்கத்தில் எடிட் செய்யப்பட்ட வீடியோவை வெட்கமின்றி சங்கிகள் போன்று பதிவிட்டுள்ளனர். அடிமைகள் உடம்பில் ரத்தம் எதற்கு என்று அனைவரும் கேட்க தொடங்கியதால் தங்கள் உடம்பில் ஓடுவது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் தான் என்று அதிமுக அடிமைகள் நிரூபித்துள்ளனர் என்று திமுக IT wing பதிவிட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.